ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நவர மீன் எப்படி கழுவலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதில் ஒரு நவர மீனை எடுத்துக்கிட்டேன். இந்த சிசர் இருக்குங்களா, சிசர் வச்சு தான் நான் எப்போவுமே கழுவுவேன். சிசர் வச்சு கழுவுனா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் இருக்க முள்ளை அந்த சிசரை வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள், அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தலைக்கிட்ட இருக்கிறத வந்து ஒரு சிசரை வச்சு அந்த தலையை இதில் கட் பண்ணிங்கன்னா அந்த குடலோடு சேர்ந்து வெளியே வந்துடும். குடலோடு சேர்ந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த சிசரோட பின்னாடி திருப்பி வச்சு ரெண்டு ரெண்டு திருப்பி இப்படி இப்படியும் எடுத்திங்கன்னா அந்த செதில் வந்துடும் நல்லா. செதில் வந்து இது சங் நவர மீனில் ஈஸியாக வந்துடும். இப்போ தலையை எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள், அப்படி கட் பண்ணுங்கள். பாருங்கள், தலையை கட் பண்ணதுமே இந்த குடல் எல்லாமே வந்துருச்சு பாருங்கள். சிசர் வச்சு திருப்பி வச்சு தேய்க்கிறேன் பாருங்கள். இது மாதிரி தேய்ங்க. அவ்வளோதான். மீ ஒரு மீன் கழுவி வச்சு பாருங்கள். இன்னொரு மீன் உங்களுக்காக காமிக்கிறேன். இதான் அந்த சைடு இந்த சைடு சிசர் வச்சு எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தலையை செதிலோடு சேர்த்து ஒரு கட்டு, அந்த செவில் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை கட் பண்ணிட்டு இதை கட் பண்ணிங்களா தானாக குடல் வெளியே வந்துடும். அவ்வளோதான், வந்துருச்சு பாருங்கள். இனி வந்து சிசரை திருப்பி வச்சு செதில் வந்துடும். நமக்கு சிசரை வச்சு கட் பண்ண பிடிக்கலன்னா கையை வச்சு கூட எடுத்துக்கலாம். அந்த செதிலை கையை வச்சு எடுத்தாலும் ஈஸியாக தான் வரும். நவர மீன் வந்து கட் பண்ணுற கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். செதில் எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு ஒவ்வொரு மீனாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி எல்லா மீனும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு எனக்கு கழுவி எடுக்கிறேன். அவ்வளோதான், கழுவிட்டேன் பாருங்கள். எல்லாமே க்ளீனாக ஒரு ரெண்டு மூணு வாட்டி கழுவுனா நல்லா க்ளீன் ஆகிடும். க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி அழகாக க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு கிலோ மீன் சீக்கிரமாக ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, டக்குன்னு கழுவி கழுவிட்டேன். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்திங்கன்னா செம ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாக் மீனும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.